Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So நம்மளோட வீடியோஸ் பார்த்து பாருங்கள், ஒரு கஸ்டமர் எத்தனை சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்கன்னு. ஸோ அந்த கஸ்டமரும் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா காட்டுறோம், அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணுறேன் எடுக்கல அப்படின்னும் சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா கடை டைம் அப்போ கால் பண்ணுங்கள். நீங்கள் 8:30க்கெலாம் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கடை டைம் அப்போ ஒரு 10 o'clock மேலே கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. இது பாருங்கள், ஒரே கஸ்டமரு எத்தனை சாரீஸ் எடுத்திருக்காங்கன்னு 605க்கு சூப்பரான அந்த கலெக்ஷன்ஸ். அப்படியே ஒரு செட்டு எனக்கா எல்லா கலரையும் எடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே எல்லா கலரையும் எடுத்துட்டாங்க பாருங்கள்.
பச்சையப்பால போய் பார்த்தாங்களா, அந்த கலெக்ஷனே நல்லா இல்லையா. இங்க வந்தனால வந்து.
வேற ஒரு கடையில் போய் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை, கலர்ஸ் ஒழுங்காக காட்டல. பட் இங்கே வந்து உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சந்தோஷமாக சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா வீடியோ பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாரியை வந்து ரேட்டோட முந்தானை எல்லாத்தையுமே பார்த்து செக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கான கஸ்டமர் கேர் தனியாக வந்து இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த என்கொயரி பண்ணி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கான்னு பார்த்து டேமேஜ் பார்த்து எல்லாமே செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. ஸோ கலெக்ஷன்ஸை நீங்களும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீ எல்லாமே கொரியருக்கு போகுது. ஏன்னா பேமெண்ட்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அக்கௌண்ட் நம்பரோ இல்லை கூகுள் பேயோ இல்லைனா ஃபோன்பேயோ அவங்க பே பண்ணிட்டாங்க. ஸோ பண்ணோடனே இந்த மாதிரி ஸ்டிக்கருங்க பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க அப்படின்னாலே முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து அப்படியே கொரியர் கவரில் வந்து பேக் பண்ணி அந்த கஸ்டமர் அட்ரஸ்க்கு இந்த சாரீஸ் எல்லாத்தையுமே சென்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.